நேற்றைய தினம் ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க எல்லாருக்குமே கெட்ட நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தேவையில்லாம Annamalai அவர்களை கைது செய்ய போய் அதுக்கப்புறமா அடுத்தடுத்துன்னு நடந்த அதிர்ச்சிகரமான சம்பவம். இதனால Annamalai அவர்கள் எடுத்துக்கிட்ட மேலும் ஒரு மிகப்பெரிய வாக்குறுதி, தேவையில்லாம திமுக அவங்க தலையிலேயே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட அதிர்ச்சிகரமான சம்பவம் தான் தற்போது நடந்திருக்கு. அதாவது திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சுமார் 1000 கோடிக்கு மேல ஊழல் செஞ்சிருக்காங்க டாஸ்மாக் அதுல மட்டுமே அப்படின்னு இடி ரேட் அவங்க வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருந்தாங்க. இதுல 1000 கோடி மட்டும் கிடையாது, சுமார் 40,000 கோடி வரைக்கும் கண்டிப்பாக திமுக ஊழல் அவங்க செஞ்சிருக்காங்க. அந்த ஆதாரத்தை விரைவில் நான் வெளியே கொண்டு வரப்போறேன். அது மட்டும் இல்லாம இவ்வளவு ஊழல் செய்திருக்க திமுக அவங்களுக்கு எதிராக தலைமைச் செயலகத்துல போராட்டம் நடத்த போறோம் திங்கட்கிழமை அப்படின்னு முன்கூட்டியே Annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த போராட்டத்துக்காக நேற்று பாஜகவினர்கள் எல்லாருமே தலைமைச் செயலகத்தை நோக்கி போறதுக்கு முன்னாடியே எல்லாருமே அவங்க அவங்க இருக்கிற இடத்துல கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதுல முக்கியமா Annamalai அவர்கள் தலைமைச் செயலகத்தை நோக்கி போறப்ப வழியிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் கூட இருந்த இளைஞர்கள், பெண்கள், வயதானவர்கள் இவங்க எல்லாரையுமே சேர்த்து கைது செய்யப்பட்டு இரவு 11 மணிக்கு மேலதான் இவங்க எல்லாரையுமே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு வேற முதல்வர் உத்தரவு போட்டதா தகவல் வெளியாயிருந்தது. ஸோ இதனையொட்டி 6 மணிக்கு மேல பெண்களை எதுக்கு ரிலீஸ் பண்ணாம வச்சிருக்கீங்க, பெண்களை 6 மணிக்கு மேல வச்சிருக்க கூடாது, அதனால கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு Annamalai அவர்கள் நேற்று சாயந்தரமே அவர் அதிகாரிகளோட சண்டை போட கடைசியா வேற வழி இல்லாம போலீசார்கள் ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வெளியே வந்து Annamalai அவர்கள் சொன்ன விஷயம்தான் தற்போது மீண்டும் திமுக அவங்க தலையில ரொம்ப பெரிய இடிய இறக்கிருக்கு. அதாவது எங்களை கைது செய்த காவல்துறை அவங்க எங்களை மரியாதையாக நடத்தல, எங்களை மரியாதையா நடத்தாத காவல்துறை அதே போல திமுக அவங்களுக்கும் இனிமேட்டு நாங்க மரியாதை தரப்போறதில்ல அப்படின்னு ஆக்ரோஷமா Annamalai அவர்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதனால இனிமேட்டு நாங்க அனுமதி வாங்கி நாங்க போராட்டம் நடத்த போறதில்ல, முன் அறிவிப்பு இன்றி அனுமதி வாங்காம நாங்க தமிழகம் முழுக்க இருக்கிற பல டாஸ்மாக் கடைகளை ஒழிக்கிறதுக்கான போராட்டத்தை இனி அடுத்தடுத்து முன்னறிவிப்பின்றி நாங்க நடத்த போறோம். இனிமேட்டு தமிழக காவல்துறை அவங்கள நாங்க தூங்க விட போறதில்ல, அவங்க எங்களுக்கு மரியாதை தரல, அதனால நாங்களும் அவங்களுக்கு இனிமேட்டு மரியாதை தர போறதில்ல. முக்கியமா என்ன அதே போல பாஜகவினர்கள் எல்லாரையுமே கைது பண்ணி அராஜகம் செஞ்ச திமுக அவங்களுக்கு நிச்சயமா இந்த செயலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமா, பழிக்கு பழி வாங்கும் விதமா கண்டிப்பா முதலமைச்சர் இதுல முதல் குற்றவாளி. அடுத்து செந்தில் பாலாஜி, உதயநிதி இப்படி எல்லாரையுமே அடுத்தடுத்து கைது செய்ய போற நடவடிக்கையில நாங்க தீவிரமா இறங்க போறோம் அப்படின்னு Annamalai அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே இடி ரைடு மூலியமா சிக்கியிருக்க செந்தில் பாலாஜி எந்த நேரத்தில் வேணாலும் அவர் கைதாகலாம் அப்படிங்கிற பரபரப்பு தான் நிலவிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதோட சேர்த்து அந்த வழக்குகள் எல்லாமே இன்னும் தீவிரப்படுத்த போறோம். அடுத்து உதயநிதி அதே போல முதலமைச்சர் அவரே கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இவங்க செஞ்சிருக்க அராஜகம் அநியாயம் எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சம் ஆக்க போறோம் அப்படின்னு நேற்று Annamalai அவர்களை தேவையில்லாம முதலமைச்சர் அவர் கை வச்சு கைது பண்ணதால இப்போ அடுத்தபடியா அமலாக்கத்துறை, இடி ரெய்டு, இப்படி எல்லாருமே அவங்களுடைய வேலையை துரிதப்படுத்தி தேவைப்பட்டா உதயநிதி அதே போல முதலமைச்சர் அவங்களே கைது பண்றதுக்கான வேலையில நாங்க தீவிரமா இறங்க போறோம் அப்படின்னு ஆக்ரோஷமாக annamalai அவர்கள் பேசியிருக்காரு. இதனால ஒட்டுமொத்த திமுக முக்கியமா உதயநிதி ஸ்டாலின் எல்லாருமே annamalai அவருடைய இந்த பேச்சால நடுநடுங்கி ஆடி போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.